ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக பீச்சுக்கு வந்திருக்கோம். இப்போ எல்லாருமே ரன்னிங் ரேஸ் விளையாட போகிறாங்க. Ready, steady, 1, 2, 3, go! ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
எல்லாரும் அடிச்சு தூக்கினா. ஆஹா, இவர்னா விநாயகரா?
ரன்னிங் ரேஸ்ன்னு சொல்லிட்டு நீங்க நடந்து வந்திருக்கீங்க. நீங்க எல்லாருமே தோத்துட்டீங்க. பரணி தான் வந்து வின் பண்ணா. ஏன்னா இசை பாப்பாவை தூக்கிட்டு ஓடி போனான்.
ராஜமாதா சிவகாமியா பாகுபலி எதிரியையும் கொன்றான், நம் மக்களையும் காத்தான்.
எனக்கு தெரிஞ்சிச்சு என்னோட முடிஞ்ச முன்னாடி இப்ப நான் அதுக்கடுத்து ஏன் ஓடணும்? நான் தான் லாஸ்ட்.
சிவகாமி.
சித்தி சித்தி வாங்க, நீங்களும் நானும் ஓடலாம்.
என்ன பொசுக்குன்னு ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி ஓடுறீங்க ரெண்டு?
தீக்குதே.
இந்த வாட்டி கேசவ.
இசைமா என்ன பண்ற? இங்க பாரு இசை பாப்பா, இங்க பாரு. ஏ, என்ன பண்ணுது பாப்பா? ஆ? இரு. Ready, steady, 1, 2, 3, go!
ஏய், அதுடா அதுடா.
வா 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 வா.
வா வா, அடுத்து அடுத்து வா.
Dhruv winner.
இந்த வாட்டி தம்பி மாத்தி சொன்னீங்கன்னா இன்னொரு வாட்டி பேசாம கூட பேச.
இப்ப சித்தப்பா வந்து அந்த பெண்ணை எடுத்துட்டு போய் அந்த கடையாட வச்சுட்டு வருவாங்க. அப்ப வந்து நீங்க என்ன பண்ணணும், போயிட்டு அந்த பெண்ணை எடுத்துட்டு வரணும், சரியா? வா, வந்து நில்லு வா. சித்தப்பா அங்க பார், பெண் வச்சு நிக்கிறாங்க பார். ஏ!
வா வா வா.
Ready, steady, 1, 2, 3, go! Sharva winner.
ஓ, அந்த கல்யாணத்துக்கு தான் அடிப்பாங்களா நீங்க?
துருவ தான் வின்னர். துருவ தான்.
வேற வேற என்ன கேம் இருந்தா ஸ்டார்ட் பண்ணுங்க.
யாரு இது?
பாப்பா, இங்க பாரு. இனியால், இனியால். ஏ, யார் செல்லம் இது? யார் செல்லம் இது? செம்மையா விளையாடுறாங்க. இசை, ஹாய் சொல்லு. இசை, இங்க பாரு, ஹாய் சொல்லு. ஹாய்.
சன்யா.
நீ இனியால் பாப்பாவை காட்டு. ஹாய் சொல்லு. பாப்பா, இங்க ஹாய் சொல்லு. ஹாய்.
ஏ, கல்யாணம் பொண்ணுங்க அனுப்புங்க பேர் நீ
அவ பாக்குறாளே, உங்க சப்ஸ்கிரைபர் தான்.
ஏன்னா வீடியோல எல்லாம் சொல்லும் போது கம்முன்னு இருந்தீங்க. நான் சொன்ன என்ன கேள்வி கேட்குறீங்க?
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்க அத்தை வந்து ரொம்ப அழகா ஓடுறாங்க. எனக்கு பார்க்குறது பிடிச்சுன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எப்படிக்கா யூடியூப்ல பார்ப்பீங்களா இல்லை ஓனா பேசுறீங்களா அந்த ஸ்பாட்ல?
ஏய், ஆன் the ஸ்பாட்ல அப்படியே வரும்டா அக்காக்கு.
மாசுக்கா, நான் கூட எழுதி வச்சிருந்தா படிப்பீங்கன்னு நினைச்சேன்.
ஏங்க, லாங்கா போயிட்டே.
இல்லடா இல்லடா, இங்கதான் மாம்பழம் பக்கம் தான்.
சரி, வரியா?
சாக்லேட்லாம் சாப்பிடக்கூடாது.
ம். வரான் வரானாண்டி.
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டுட்டு யாருக்கு என்ன பிடிச்சி?
நான் பிறந்து 3 வயசு வரைக்கும் பால் குடிக்கிறேன்.
பாக்குறது பாத்தியா?
ரிப்போர்ட் போடணும், நான் சீக்கிரம்
வாங்க பாரு, வா வா வாங்க பாரு.
நேற்று ரிப்போர்ட்.
இல்லை, நேற்று நைட்டே முடிச்சுட்டு வேண்டியது. ஞாயிற்றுக்கிழமை வெளியே
ரிப்போர்ட் வந்துச்சுடாப்பா.
Mix fried rice.
பாப்பா, அப்படி அனுப்பிச்சுடுமா.
Mix fried rice.
Mixed fried rice, Kerala chicken, chicken special biryani, tandoori chicken.
Chicken நல்லதா?
போடு.
அங்க பாரு.
Mint chutney.
Mayonnaise இருக்கா? நான் மைனஸ் இருக்கா?
மட்டன் நல்லி பிரியாணி.
இதுவே கொடுத்தாங்க.
வெஜ் மைனஸ் கொடுக்கலாம்ல, வேணாம் கூட.
இசை.
வெஜ் மைனஸ் யாருமே வாங்க மாட்டாங்க இப்ப.
துரு, நல்லா இருக்கா? கார்லிக் நான்,
இது என்ன
பட்டர் சிக்கன்.
65 பிரியாணி நல்லா இருக்கா?
வீட் பரோட்டா.
இங்க பாரு, நம்ம வாங்கியிருக்க butter chicken, butter naan, tandoori chicken, tandoor Kerala chicken,
65 biryani சொல்லுவாங்க, ஸ்பெஷல் பிரியாணி.
ஸ்பெஷல் பிரியாணி.
சீக்கிரம் சாப்பிடு துரு. செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மருதாணி வந்து நேற்று நானே வச்சுட்டேன். நான் கேட்டேன்னு சொல்லி எனக்காக என்னோட பாவா வச்சுருக்காரு. ரெண்டுமே அழகாக இருக்கு. பாவா ஜாலியாக இருந்தியா சொல்லு. ரொம்ப நாள் கழிச்சு. ஆனந்தி தான், ஆனந்தி அங்கிளையும் தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆனந்தி அங்கிளும் இருந்திருந்தா இன்னும் செம்ம ஹாப்பியாக இருந்திருக்கும். இன்னைக்கு டே ரொம்பவே சூப்பராக போச்சு. எல்லாரோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. செம்ம ஜாலியாக விளையாடிட்டு நல்லா செம்மையாக சாப்பிட்டுட்டு இன்னைக்கு டே ரொம்பவே சூப்பராக போச்சு. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காத லைக் பண்ணுங்கள்.